நம்மளோட சேனலில் இலவச தையல் பயிற்சி எந்த டிஸ்ட்ரிக்டில் நடந்தாலும் நம்ம அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுவோம்.
அதாவது நம்ம நேம் போர்டு நேம் போர்டு போர்டில் மேலே அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணி விட்ருவோம். என்ன
நம்மளோட இன்னொரு சேனலான ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் தையல் மட்டும் இல்லாமல் வேறு எந்தெந்த துறையாக இருந்தாலும் சரி, அது எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஃப்ரீ கோர்சஸ் என்னென்ன ஃப்ரீ கோர்சஸ் இருந்தாலும் அதை பற்றின வீடியோ வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஏன்னா அவர் அதுக்கு இதுக்கு ஒத்து வர மாட்டாங்க. அவர் இந்த மாச கடைக்கு ஒத்து வர மாட்டாரு. ஆமா, இது நான் ஃப்ரீயாவே அவர் பண்ணிடுவாருண்ணே. அவர் சொன்னா அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, போர்டு என்ன விசாரிப்பாரு, எப்பா போர்டு ஐநூறுரூவா வருது, என்ன மொத்தம் என்ன கேட்காரு
ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த சேனலில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
இவருக்கு செட் ஆகாது.
கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா நம்மளோட சேனலில் வந்து ஒன்லி இலவச டெய்லரிங் மட்டும்தான் போட்டுட்ருக்கோம்.
அது இவர் ஏஜென்சி அவருக்கே நல்லா தெரியும்.
ஸோ நம்மளோட இன்னொரு சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா இலவச பயிற்சிகளும் நம்ம அந்த சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு டீட்டை வாங்குவாரு, கட்டிங் பண்ணி அவரே சாம்பிள் எல்லாம் வச்சிருப்பாரு பெட்டியில.
ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கண்டிப்பாக நீங்கள் எங்களோட இன்னொரு சேனலுக்கு கொடுக்கணும்.
எப்பா இந்த.
Thank you. வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடை தயாரிப்பு துறையில் இலவச பயிற்சி வந்து வழங்குறாங்க. ஸோ இந்த கோர்ஸுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதை பற்றின முழு விவரங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஆடை வடிவமைப்பு சார்ந்த துறை, அதாவது அசிஸ்டன்ட் ஃபேஷன் டிசைனர் பயிற்சி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னென்ன, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இந்த பயிற்சியில் சேர்றதுக்கு கல்வி தகுதி வந்து குறைந்தபட்சம் பன்னிரெண்டாம் வகுப்புலேருந்து நீங்கள் எனி டிகிரி முடித்தவங்களும் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த பயிற்சிக்கு தேவைப்படக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை வந்து நூற்றி இருபது நபர்கள் மட்டும்தான். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த கோர்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பயிற்சி திட்டத்தில் சிறப்பம்சங்களாக தங்கக்கூடிய இடம், உணவு, பாட புத்தகம் இது எல்லாமே வந்து இலவசமாக வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த திறன் பயிற்சியோட உங்களுக்கு தையற்கலை பயிற்சி, பேட்டர்ன் மேக்கிங் மற்றும் கணினி பயிற்சி, ஆங்கில கல்வி மற்றும் மென்திறன் பயிற்சி இது எல்லாமே வந்து இலவசமாக கற்றுத்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசோட எஸ்எஸ்சி மூலயமா சான்றிதழும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு மாதம் ரூபாய் பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சாயிரம் வரை வருமானத்தில் வேலைவாய்ப்பு நூறு சதவீதம் முன்னணி ஆடை நிறுவனங்களில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த கோர்ஸ் வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூரில் தான். திருப்பூரில் எங்கே அப்படின்னா நிஃப்ட் டி கல்லூரியில் தான் இந்த கோர்சஸ் வந்து வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ என்ன T N S D C மூலியமாக நிஃப்ட் டி கல்லூரி திறன் மேம்பாட்டு பயிற்சியில் முதல் கட்டமாக இலவச திறன் பயிற்சிகள் வந்து வழங்குறாங்க. ஸோ இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலுலேருந்து அஞ்சு மாதம் வரைக்கும் இந்த கோர்ஸ் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸில் வந்து உங்களுக்கு ஃபேஷன் டிசைனர் மட்டும் இல்லாமல் டெய்லரிங் கோர்ஸ்லேருந்து, பேட்டர்ன் மேக்கிங்லேருந்து, கணினி பயிற்சியிலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து திருப்பூரில் இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியுமா, வேறு யாரும் இதுக்கு படிக்க முடியாதானா? அப்படி கிடையாது. தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் அவங்க வந்து தங்குமிடம் எல்லாமே வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இதோட அட்ரஸ் எங்கே அப்படிங்கிறத சொல்லிடுறேன். Doctor R Kannan, Head Skill Development, NIFT T Knitwear Fashion Institute, Tiruppur. So நான் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு நீங்கள் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பயிற்சிக்கு தேவைப்படக்கூடிய நபர்கள் வந்து மொத்தம் நூற்றி இருபது பேர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து இதுக்கு ஜாயின் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.